சரி அக்கா, இது ஒரு கடைன்னு இதை தூக்கிக்கிட்டு மூட்டை கட்டிக்கிட்டு வந்துருக்குங்களா? இந்த ஊரில் நானும் பார்த்தாலும் பார்த்தோம், உங்களை மாதிரி பொம்பளை நான் பார்த்ததே இல்லை பார்த்துக்குங்க. ஏதோ என் மருமகளுவோ வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாளுவோ. அது கூடமா உங்களுக்கு பொறுக்கலை. என்ன நினச்சிக்கிட்டு நீ இப்படி வந்து என்கிட்ட சொல்கிறேன்னு சுத்தமாக எனக்கு வழங்கலக்கா, வழங்கலை. நானும் தான் கேட்குறேன், ஊர் உலகத்தில் எவ்வளோ என்னென்னவோ பண்ணுறாளுவோ. அதுக்கெல்லாம் பஞ்சாயத்துக்கு போகாத ஆளு இப்போ இங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு வந்துருக்குறீங்களோ? என்ன சங்கடி இதுதான்? சங்கடியா இல்லை வேற எதுவும் சங்கடியா? எதுக்கு என் மருமகளு வேலைக்கு போகிறாளோ, வீட்டில் கடந்து சாணி வரட்டும், வீட்டு வேலையில செஞ்சுக்கிட்டு கிடக்கட்டும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, என்னதான் உங்களுக்கு என்ன அது சொல்லு முதல்ல. ஏக்கா, நானும் தான் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேலே ஆகுது சொல்லிட்டோம். 60 வருஷமா நான் இந்த வீட்டுக்குள்ளேயே 4 மூளையை பார்த்துக்கிட்டு இந்தா கிடக்குறேன். இதே மாதிரி இருக்க சொல்றிவ, அவளும் வர படித்தவளுவா இருக்கிறாளுவோ. என் மருமகளை என்ன படிச்சுக்கிறா தெரியுமா உனக்கு? என்னமோ பிபியை படிச்சுக்கிறாளாம். அந்த மாதிரி படிச்சிருக்கிறவளோ வேலைக்கு போகாத கொள்ளாத இங்கே சாணி வரைக்கிட்ட கிடப்பாளுவோ. இது ஒரு கடைன்னு 3 பேர் தூக்கிக்கிட்டு வந்துருக்கிறீங்களோ? உங்களை என்னத்தை கேட்க கேள்வி கேட்கட்டுன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலை போங்க. சரி சொல்லு சொல்லு, என்னதான் சொல்ல வர முதல்ல அதை சொல்லு. நான் மட்டும் வள வளன்னு பேசிக்கிட்டு இருந்தா அது அப்புறம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் சொல்கிறதுக்கு கேட்கறதுக்கு. சரி அது கிடக்கட்டும், சொல்லுங்க. நீங்கள் 3 பேரும் காலையிலேயே சீக்கிரமாக நாங்கள் வரோம், நீங்கள் வந்து உட்காருங்க. நீங்களே சோறு தண்ணி கூட திங்காத அளவுக்கு உட்காந்து கிடந்தா உம்மா நேரம். இப்போ தான் உங்களை நம்பி பிரயோசனம் இல்லைன்னு போய் 4 இட்லி தின்னு போட்டு போட்டுக்கிட்டு வந்தோம். சொல்லு, இது ஒரு கடைன்னு இதை தூக்கிட்டு வந்துருக்கீங்களா இல்லை வேறு எதுவும் கடை தான் இருக்குடா? அது சொல்லுங்க. இப்போ எனக்கு ஒன்றும் வேறு விளங்க மாட்டேங்கிற சொல்லு. எனக்கு இருக்க இருக்க நேரம் ஆவ ப்ரெஷர் மாத்திரை வர போடலை, ப்ரெஷர் எகுறுது. நீங்கள் என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியாத. ஏட்டியா இங்கே பாருட்டி மொட்டச்சி, என்னமோ உன் மருமகள் இப்போ நாங்கள் என்ன பண்ணிவிட்டோம்? என்னமோ வேலைக்கு போகிறாள்வலாம, என்ன வேலைக்கு போகிறாளுவோ சொல்லு கேட்டு சொல்லிட்டு நாங்களும் வீட்டில் வெட்டி அழகாக தானே கிடக்குறோம், கிளம்பலாம் மட்டும் நான் கேட்டோம். ஒரே ஒரு வார்த்தை கேட்டதுக்கு போட்டு டாய் டாய்னு தாளிக்கிறிய யாட்டியே. எதுக்கு உனக்கு எம்மா கோவம், என்ன கோவம் உனக்கு சொல்லு அட முதல்ல. யாட்டி எனக்கு இது என்ன வேலையாட்டி? ஓ மருமகள் வேலைக்கு போனால் உனக்கு நல்லது, நீ நல்லபடியாக நல்லா உட்காந்துக்கிட்டு திங்கலாம், வெத்தலை பாக்கு போடலாம், நல்லா கடை அடிக்கலாம், ஊர் ஊராக சுட்டலாம். எனக்கு என்ன அதில் புண்ணியம்? உன் மருமக வேலைக்கு போகிறதுக்கு நான் என்ன கொடி பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு போராட்டமாக பண்ணுறேன்? என்னமோ என்னென்னமோ வாய்க்கு வந்தால் எல்லாம் பேசுகிறாட்டி ஆட்டி முனியாமா. இவ்வளோ நல்ல ஒழுன்னு இவ்வளோ கிட்ட கடை பேச வந்தா நீ என்னட்டி இவ்வளோ இட்டுக்கிட்டு வந்து என்ன மாட்டி விட்டு விட்ட? என்ன பொல பொலன்னு பொழையிறாள? ஒரு வார்த்தை சொல்லப்பட்டுல அதுக்கு இம்மா நேரம் பொழையிறா? ஐயா ஐயா, எக்கா என் பங்காளிக்கு அப்படிதான் இருப்பா. பின்ன வாய் என்ன குறைச்ச வாய அவளுக்கு? நீ எடுத்தும் கௌத்தமுன்னு அவளோ மருமவளை பற்றி பேசுனியா, அதுக்கு நான் அவளுக்கு கோபம் பொங்கி போச்சு. நீ எதுவும் வருத்தப்படாதக்கா. எல்லாம் நம்ம மொட்டைச்சி நல்ல உழு நல்லவதான். நீ எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்காத, அவள் ஏதோ எடுத்தம் கவுட்டோன்னு பேசிவிட்டா அது ஒரு கடைன்னு நீ தூக்கி மூட்டை பட்டிக்காத. யாட்டியா ஏன் மொட்டைச்சி? சரி அது கிடக்கட்டும், அதுதான் காரணம் இல்லை. நாங்கள் வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஏட்டி உன் மருமவளும் இந்த பங்கச மருமவ விசாலாட்சி மருமவ 3 பேரும் கால நேரத்துலேயே வண்டியை தூக்கிக்கிட்டு ஆம்பளை கண்ணி கடை கண்ணிக்கு போவானுல.
ஆனால் நடு ரோட்டில் அந்த வண்டியை வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போட்டாலும் உன் மருமவக்காரி என்ன ஒல்லியாவா இருக்கிறா, தடுக்கலையா இருக்கு, தூக்கி போட்டு தூக்கி வச்சுக்கிறதுக்கு? நல்லா யானை சைஸுக்கிட்டானா இருக்கிற அவ மருமவ. அவளை போய் இந்த மாதிரி போய் வண்டி கட்டுக்கன்னு சொல்லி நீ அனுப்பி விட்டாட்டி. ஏட்டி நான் கேட்குறேன் சொல்லு நீ முதல்ல. வண்டி சொல்லு, வண்டி தெருவில் போய் கட்டுக்குங்க, எல்லாம் ஆம்பளையோட வண்டா மடிக்காதீங்க நான் சொல்லி அனுப்புனீங்க. முதல்ல நீ அடுக்கு கதையை சொல்லு. ஐயோ இடி என்ன பெரிய கலப்பாடா இருக்குது, அவ்வளோ வண்டியில் போகிறதுக்கு அவ்வளோ ஓட்டிக்கிட்டு கிடக்குறாளுவா. அதுக்கு என்னமோ ஊரில் இருக்கிற ஆம்பளை மடிக்காதீங்கன்னு சொல்லி நாங்கள் அனுப்பி விட்றோம். இடி என்னட்டி ஏட்டியா ஏ செவிட்டு முண்டான், ஏ இவளா பங்கசம் கேள்வி கேட்குறாள் வந்து சொல்ல மாட்டா பழுடு. நான் மட்டும் தான் என் மருமக மட்டும் தான் ஓட்டிட்டு கிடக்குறாளா? என்னமோ கிறுக்கச்சி கணக்கில் உட்காந்துக்கிட்டு வானத்தை பாட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறா, வாயை பாட்டுக்கிட்டு. ஏட்டி கேளுட்டி. என்னம்மா நம்ம மருமக தான் இந்த ஊர்லேயே இந்த உலகத்துலேயே இந்த ஊர் தெருவை யூஸ் பண்ணிக்கிறாளுவோ. எல்லாம் ஒரு ரோடெல்லாம் போட்டு வண்டி ஓட்டி ஓட்டி என் மாமி என் மருமக நூறே யானை ஆட்டம் தான் இருக்கட்டுமா? ஏன் இந்த ஊரில் மாடு ஆடுலாம் நடக்குது, என் மருமக நடக்கக்கூடாது, என் மருமக வண்டி ஓட்டக்கூடாதா? இது ஒரு கடைன்னு தூக்கிட்டு வந்துருக்குறீங்களா நீங்கள்? என்னம்மா வந்ததுலேருந்து இடக்கு மடக்கட்டம் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. எனக்கு வர வர ஆட்டம் வந்து பார்த்துக்குங்க. என்னம்மா அவ்வளோ தொல்லைய தொலைக்க வேலைக்கு போகிற ஆளுவான்னு சொல்கிற ஆளுவோ, அதையும் நீங்கள் கெடுத்து விட்டுட்டு போடுங்க இருக்க மூணு பேரும். என்னம்மா எனக்கு டென்ஷன்லாம் கலப்பாதீங்க, தயவு செஞ்சு என்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு போவாங்க. ஏட்டியா இவகிட்ட ஒன்றும் பேசி ஒன்றும் ஒரு கதையும் விசாரிக்க முடியாது போடுறக்கா. என்னட்டி இவ எடுத்தோம் கவுட்டோம்னு எல்லாத்துக்கும் பேசிக்கிட்டு நம்மளை நல்ல மறுவாழ குறைவெல்லாம் நம்மளை இம்மா கேள்வி கேட்குறாள். காலையில் இவளுக்கு என்ன டீ மோகினி விசேஷம் பிடிச்சி போச்சு, சும்மா உயிரை வாங்கிக்கிட்டு இமிசிய கலப்புறா. ஏ ஒரு வார்த்தை சொல்லப்பட்டுல என்னமோ புடுங்குறாள, நல்ல பாம்பு புடுங்குற மாரி. இவகிட்டலாம் பேச முடியாது முனியாயி, நீயே பேசு கடுப்பு ஏற்றிக்கிட்டு. என்னமோ நமக்குடா இவ நமக்கு கூடு வாசல் இல்லாத மாரி இவ வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு சோறு கொடுங்க அம்மா தாயன்னு வந்து உக்காண்டவளை மரியாதை கலவை பேச மாட்டாளுவோ, அந்த மாரி கணக்கில் பேசுகிறாளுவோ. என்ன உக்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப நீ அட்ஜஸ்ட் பண்ண சொல்றிய, என்ன கணக்கு எனக்கு ஒன்றும் விளங்கலையா. அட அக்கா கொஞ்சம் பொறுத்துக்கக்கா, அவள் என்னமோ காலையிலே கடுப்பில் இருக்கிறா, வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நேரம் ஆவ ஆவ அவள் நல்லா தான் பேசுவா பாட்டுக்க. வீட்டில் இருக்கிற மொட்டை கதையும் சொல்லுவா, நம்மவும் அந்த கதையை பேசிவிட்டு போக வேண்டிட்டா. என்னமோ புது கதையை அவ்வளோ கவலை அவ்வளோ தெருப்புள்ள இன்னைக்கு அலைஞ்சதை நான் பாட்ட பாட்டுக்க. தெரு தெருவா அலைஞ்சாலுவோ என்னவோ புது கதையெல்லாம் கேட்டு வச்சிருப்பாளுவோ, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு கிளம்புவோம் இருக்கா. கோவப்பட்ட ஆட்டுறக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற மாரி உனக்கு நான் என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. காலையிலே நேற்று காலையில் உன் வீட்டுக்கு வந்ததுக்கு நீ என்னை இப்போ எப்படி கேள்வி கேட்டு அனுப்பி விட்ட? டே மோனிகா எனக்கு பல கடை சொல்லிட்டு போனான். அப்போ ஒரு கதையை கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கணுன்னா கோவம் சூடு சொரணை ரோஷம் மானம் ஒன்றுத்தையும் வச்சுக்க கூடாது பாட்டுக்க. நீ உனக்கெல்லாம் ஒன்றும் விளக்காடு பாட்டுக்கு, நீ ஒரு அரை குறை மண்டரானே ஒன்றை சொல்கிறது. அவள் அப்படித்தான் கோவத்தில் இருக்கிறா, என்னன்னு தெரியல. என்னன்னா இந்த அம்புஜமா இருக்கிறாள், அவள் எல்லா கதையும் நம்மக்கிட்ட சொல்லிவிட்டால, அதை எவ சொன்னா எவகிட்ட சொன்னா இன்னும் கையும் களவுமா பிடிக்கிறதுக்குன்னு அவள் வெறி பிடிச்சி வெறி நாய் கணக்கில் சுட்டுறாக்கா. நீ அதை போட்டு மண்டையில் குழப்பிக்காத, நான் அதான் சொல்லுவேன். ஓஹோ அப்படியா, சரி சரி எனக்கு புரியலட்டி, இப்படி எடுத்து சொன்னா தானே புரியுது. என்ன மறந்த மண்டைக்கு. என்னட்ட சொல்கிறது. சரி சரி இப்போ எப்படி யார் இவ்வளோகிட்ட பேசி பேசி எல்லாத்தையும் கரண்டுக்கிட்டு தான் போகணும் பாட்டுக்கு இன்னைக்கு. சரி அது கிடக்கட்டும். இம்மா நாளும் இல்லாத இவன் மாமியா மருமகளுக்குள்ள சண்டை தானே இப்போ எலியும் பூனையுமா கொட்டிக்கிட்டு கிடக்காள் போல. இப்போ என்னட்டி புதுசாக மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்குறா, ஒன்றும் விளக்கலேட்டி. மாவக்காரி நல்ல மூஞ்சிலே குத்தி ஏற்றிட்டு போட்டாள் போல இருக்கு. அதனால இப்போ மருமவளே காட்டின்னு கிடக்குறா போருக்கு, காட்டியாட்டவ.
அதுக்குன்னு மாமியா வந்து மருமக கல்ல போய் ஊண்டு கிடப்பா. சரியான சொங்கி பயலாட்டுக்கு போ. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி சரி, நீ சொன்ன மாரி நானும் செவனுன்னு உக்காடுறேன். இன்னைக்கு என்னத்தை தான் இவ்வளோ சொல்கிறாள்னு நம்ம கேட்டுக்கிட்டு தானே கிளம்பணும். ஒன்றும் பேசாத உட்காந்துட்டா அவளுக்கும் நம்ம திட்டிவிட்டோம்னு மூஞ்ச மாட்டுவா. மூஞ்ச பாத்தியாட்டி ஏட்டியா, நம்ம எம்மோ நல்ல சாண்டமாக மூஞ்ச வச்சுக்கிறோம், சண்டையா போட வந்துட்டோம். அவள் மூஞ்ச என்னமோ எரி புரி எரி புரின்னு உட்காந்துருக்கு. எக்கா, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நல்லா அப்படியே ஒரு சமாதானம் பேசுகிற மாரி பேசுங்க. அப்போ தான் மொட்டைச்சி மூஞ்சி மாறும். என்னமோ சுடுகாட்டில் பாதியில் எரிஞ்சு கிடக்கிற போனால் ஏந்திரிச்சு வந்த கணக்கில் இருக்கிறது மோர. நீ என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பேசிக்கா. வயசு உனக்கு இங்கே இருக்கிறவங்கள விட எல்லாத்துக்கும் அதிகம் உனக்கு தான். அதனால் கொஞ்சம் மரியாதை கொடுக்குற மாரி பேசு. என்னமோ நீயும் அவ கூட சர சரையாக பேசிக்கிட்டு நல்ல மானம் கட்டு போய் ஈனம் கட்டு போய் கிடக்காத சொல்லிவிட்டோம். எக்கா, நான் சொல்கிறத கேளு. ஆமாட்டி, நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி. என்னமோ வயசில் எத்தனை வயசு நான் பெரியவ, கொஞ்சம் கூட ஒரு பக்கு ஒரு மட்டு மரியாதை இருக்காட்டி வேதனையாக இருக்கட்டி இவ்வளோ கிட்டலாம் பேசுகிறோம்னு நினைக்கிறத பார்த்தா. ஏட்டியா, நம்ம மருமக வேலைக்கு போகிறதுக்கு இவ என்னமோ அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறா. நீ என்னன்னா இப்படி மாறையை தூக்கி மோட்டு வளட்டில் வச்சுட்டு உட்காந்துருக்குற? என்ன உனக்கு கேடு காலம் வந்துட்டு காலையிலேயே அவளுக்கிட்ட எது சொல்றது? ஏட்டியா, அவளை வேலைக்கு போனாதாண்டி நம்ம நிம்மதியாக இருக்கலாம். தெரு தெருவா போய் என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு உட்காந்து கிடக்கலாம், டைம் பாஸ் ஆகும் நமக்கு. என்னம்மா எப்படி வாயில என்னமோ கொழுக்கட்டை வச்ச மாதிரி உட்காந்துருக்கிறிய? என்ன பேய் பிடிச்சிக்கிச்சா உனக்கு? ஆ ஏட்டியா, ஏ பங்கசம், என்னடி என்னடி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? நான் நினச்சி நினச்சி பார்க்குறோம், நீ என்னத்துக்கு காலையிலே இப்படி பொங்கி பொழைகிறன்னு எனக்கு தெரியல. அந்த அக்கா என்ன கேட்டு போச்சு, நீ இம்மா எடுக்க எடுத்து இப்படி பேசுகிற? நாளைக்கு அவளோட உதவி நமக்கு தேவைப்படாத. ஏக்கா, அவளை என்னத்த சொல்கிறாள் ஒன்று முழுசா கேட்குறிய? நீ இடச்சி அடைச்சி பேசிக்கிட்டு மருமகளுக்கு சப்போர்ட்டு நான் தான் பண்ணுறேன் பண்ணலன்னு சொல்லலை. அதுக்கு நீ அடச்சி அடச்சி பேசி அவள் என்ன சொல்ல வந்தான்றதே கேட்காத கொள்ளாத. உம்மா பேசி பேசுறிய, அவளை வந்த கதையை சொல்லுவாள்வல. சரியான முட்டாளா இருக்கிற நீனு. உன்னை என்ன நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருக்குறோம். இங்கே நடக்கிற கதையெல்லாம் சொல்கிறதுக்குன்னு ஒன்று உட்காந்துருக்கு ஒரு பணம் முடிங்கி கணக்கில். பின்னாடி அவளை வச்சுக்கிட்டே நம்ம இன்னும் சண்டை போடலாமா? ஊர் ஃபுல்லாக சொல்லுவாள, எல்லாம் எதிரி சண்டை வாங்கிட்டாளவோ சண்டை வாங்கிட்டாளோன்னு கார் துப்புறதுக்கா? யாக்கா, உனக்கெல்லாம் புட்டி இருக்கிறா என்னன்னு தெரியலக்கா. சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமா கடுப்பு ஏற்றிக்கிட்டு செவனுன்னு அவள்கிட்ட நல்லா பேசுக்கா. அப்புறம் என்ன பேசுகிறாளோ ஏடு பேசுகிறாளோ என்ன கதை நடக்குதுன்னு சொல்லுவாளுவோ. ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். இருந்தாலும் எனக்கு ஆட்டம் வருதாட்டியா? என்னம்மா இவ்வளோ இப்போதான் வேலைக்குன்னு கிளம்புறாளுவோ அரிது அரிதுன்னு. ஆட போய் நம்ம கெடுத்த கணக்கில் இவ்வளோ கெடுக்க நினைக்கிறாளுன்னு ஒரு ஆட்டத்தில் பேசிவிட்டான். அதுக்கு என்ன இப்படி பேசுறிய? வயசுல பெரியவன் கூட பார்க்காத. ஆமாம், நான் தான் உனக்கு தொக்கா போயிட்டேன் பாட்டுக்க. அப்போ நீ இதை கேட்குறிய, நான் எகிட்டு கேட்கறதுக்கு. நீ அந்த அக்காவை எகிட்டு கேட்குறியா? அந்த அக்கா உன்னை விட பெரிய வயசுல பெரிய ஆளாச்சே. அப்போ எங்கே போச்சாவும் புட்டி? சரி சரி, அடக்கி வாசிட்டி. நம்ம ரெண்டு பேருமே கொட்டிக்கிட்டா பின்னாடி ஒரு குரங்கு இருக்கு பாரு, குரங்கு. அந்த குரங்கு ஊரெல்லாம் போய் டம்பட்டம் அடிச்சுக்கிட்டு வந்துடும், டம்பட்டம். என்னம்மா அவளுக்கிட்ட நல்லா பேசி தொலை, ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள பாட்டுக்க. சரி சரி, காலையிலேயே அந்த இட்லி திங்காத ப்ரெஷர் ஏறி போயிடுச்சு. அதனால தான் உங்ககிட்ட நானும் அப்படி பேச வேண்டியது ஆகிப்போச்சு.
எதுவும் மனசில் வச்சுக்காத ஆராயக்கா. யார் நான் உனக்கு சொந்தக்காரிக்கு சொந்தக்காரி, பந்தக்காரிக்கு பந்தக்காரி, என்ன போவோ என்ன சொல்லு, ஒரு தங்காச்சிக்காரி சொல்லி ஒரு அக்காக்காரி பொறுக்கிட்டு இல்லையே, எதுவும் நினச்சிக்காத, சொல்லு சொல்லு. நான் என்னமோ அந்த டென்ஷன்லேயே என் மருமவுல பண்ணி வச்ச டென்ஷன்லேயே நான் பட்டில் இது பண்ணிவிட்டான், நீ எதுவும் நினச்சிக்காத. ம் ஆமாக்கா, அவ்வளோ வேலைக்கு தான் போகிறதுக்கு இந்த சேட்டு பொண்டாட்டி இருக்கிறா பற்றியா லலிதா, அவள் இப்போ வண்டியை வந்து வாங்கிட்டு வந்து இவ்வளோ எல்லாம் வண்டி கட்டுக்கிட்டு இருக்கிறாளுவ. ஆமாம், அவளுக்கு என்ன அப்போ? ம் என்ன எதுவும் பிரச்சனை பிரச்சனை பண்ணி வச்சுட்டாளுவலா தெருவுக்குள்ள? இவ்வளோ வெளில அனுப்புனாலே வயிற்றுல அடி வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ம் என்னட்ட சொல்கிறது? நானும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைக்கா, சொல்லுக்கா நீனு. ஆ ஆமாம், இம்மா கேள்வி கேட்டுவிட்டு அக்கா வந்துடுச்சு, அக்கா உனக்கு டக்குன்னு ஏறிக்குச்சு அக்கா. இம்மா கேள்வி கேட்கு எட்டி மனசாட்சி இல்லாத நாங்கள் என்னட்ட சொல்ல வந்தோம்னு கேட்டியா? ம் முழுசா கேட்கறதுக்குள்ளேயே முக்காடு போட்ட கணக்குல ம் எங்களை அம்மா கேள்வி கேட்குற ஏட்டி அம்மா பாசமாட்டி உன் மரும மேலே அப்படி எலியும் பூனையுமா குளிச்சுக்கிட்டீங்க, குத்திக்கிட்டீங்க, கிழிச்சுக்கிட்டீங்க. ம் நாங்கள் என்னமோ உங்கள் உறவுல வந்து மண்ணள்ளி வச்ச போன மாதிரி இம்மாங்காளி கேட்குறியாட்டி மொட்டைச்சி உனக்கு நல்லா இருக்குற. நாங்கள் ஒன்றும் தப்பா கப்பா சொல்ல வரல டி, என்ன நடந்ததுன்னு மட்டும் கேளு மொட்டை. ஏன் வீட்டு பக்கம் இவ்வளோ மூணு குட்டி இந்த வண்டியை தூக்கிட்டு வந்தாளுவளா? வண்டி பட்டில் எகுறுது, அண்ணாத்திக்கிட்டு வீடு சுட்டு செம்மது வேகத்தில். ம் எங்கேயும் உருண்டு உருண்டு போனாலுவன்னா இந்த மண்டை உடஞ்சி வாய் பல்லு உடஞ்சி பார்க்க நல்லாவா இருக்கும். உன் பேட்டிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அடுக்கட்டில் இந்த குண்டச்சி எங்கேயாவது வண்டியை போட்டுக்கிட்டு உருண்டு மூச்சு முகரையில் வட்டு போட்டுக்கிட்டு தையல் போட்டுக்கிட்டு இருந்தானா எந்த மருமவங்காரன் வந்து பொண்ணு நல்லா இருக்கும்னு பார்த்து கட்டிக்கிட்டு போவான். ம் என்னன்னு எம்மா இருக்குதுன்னு நாங்கள் கேட்க போய் அவள் என்ன பேச்சு பேசினா, அவன் மருமவ கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினா. ம் பட்டு நான் சொல்லலை, என் மருமகளை பற்றி நான் தப்பாக பேச வந்துருக்கிறாள் அவ்வளோ எனக்கு தெரியும் அப்போவே. இருக்கட்டும், சொல்லிட்டு கேட்போம். சொல்லுக்கா, அப்புறம் என்ன என்ன பண்ணாலுவோ எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலையா? ம் ஐயோ என்னட்ட பண்ணி வச்சாலும் ஒன்று தெரியல, சொல்லு சொல்லு. ராட்டி மொட்டசி, இந்த மோனிகா போய் என்னட்டி வண்டி ஓட்டுருக்குங்களா? ம் இந்த தெருவில் கூட பெரிய ஆள் சின்ன ஆள், ம் ஒரு மக்க மனுஷா கடைக்கண்ணிக்கு போகிறது இல்லாட்டி இந்த வண்டியை நடு ரோட்டில் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்களே, நல்லா இருக்காட்டி உங்களுக்குன்னு கேட்க போய் இந்த பங்கசம் மருமவ ஐயோ அம்மாவோ என்ன ஊர்லேருந்து அந்த அந்த ராங்கியை கட்டிக்கிட்டு வந்தடி ஆட்டி பங்கசம், அவளை எந்த ஊரில் தான் நீ போய் பொண்ணு எடுத்துக்கிட்டு வந்தியோ தெரியல, சரியான ராங்கியா இருக்கிறா. வா மருமவளும் சரி அவளும் சரி வாயை அடக்கிக்கிட்டு கிடக்குறாளுவோ. இந்த ராங்கச்சி இருக்கிறாள ஒல்லியா நீட்டாயி மாரி. ம் அவ அம்மா கணக்கில் பேசுறாட்டி. ம் கொஞ்சம் நஞ்ச பேச்சே பேசலப்பா அவ. ம் என்னமோ நீ அப்படி இப்படின்னு என்ன நான் அப்படி இப்படின்ற அளவுக்கு பேசிட்டு கொஞ்சம் கூட யார் போனால் எங்களுக்கு அண்ணா, நாங்கள் இந்த ரோடு அரசாங்க ரோடு, இதுக்கு கூடமா உங்களுக்கு நாங்கள் வந்து பதில் சொல்லணும், நாங்கள் வேலைக்கு போகிறோம் அதனால் வண்டி ஓட்டுறோம், உங்களுக்கு என்ன வண்டி கிடக்கு, உங்கள் வீட்டில் தெருவில் ஓட்டுறோம் இல்லை உங்கள் வீட்டு ரோட்டில் ஓட்டுறோம், அரசாங்க ரோட்டில் தான் ஓட்டுறோம். அம்மா வாயிட்டி பங்கசம். ம் என்னட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், எங்கிட்டி நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற? ஆமாம், இவ சொல்ல வந்துட்டா என் மருமவளை. ம் இவ்வளோ பேசட்டெல்லாம் நியாயமாக இருக்கும், இல்லை ஏன் மருமவ சொல்கிறதுனா இவ்வளோக்கு கசப்பாக இருக்கும். என்னதான் சொல்கிறாளோன்னு மொத்தத்தையும் கேட்க வேணாம். ஆமாம் அக்கா, என்ன பண்ணுறது, எந்த ஊரில் போய் இட்டுக்கிட்டு வந்தனா பக்கத்து ஊரில் தான் நல்ல பொண்ணு, அப்பங்காரன் மிலிட்டரியில் இருக்கிறான், தம்பிக்காரன் எல்லாம் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறான்னு சொல்லி மாமன் தலையில கட்டி வச்சு விட்டானுவ. அதுலேருந்து வந்து எங்களுக்கு வந்த தொல்லை தான். என்னட்ட பண்ணுறது, நாங்கள் தான் பொறுத்துக்கிறோம். சரி சொல்லு, அவள் இன்னும் யார் மேலேயும் கொண்டு ஏற்றி கொண்டு விட்டுட்டாளா என்ன? எதுக்கு சண்டை வந்தது உனக்கும் அவளுக்கும்? அட அக்கா, அவளுக்கும் அக்காவுக்கும் சண்டை வரல பார்த்துக்க, எனக்கும் அவளுக்கும் தான் சண்டை வந்தது. நான் தானே போய் கேட்டோம். முனியாய் அக்கா சொல்ல போய் நான் போய் கேட்டதுக்கு என்ன அம்மா கோழிக்கா, இந்த வயசில் உனக்கு ஆற நெக்லஸ் தேவையா? கண்ணாடி ஒரு கேடா? புடவை கட்டிக்கிறியா? அந்த புடவைக்கு சாக்கெட்டை போட்டுக்கிறியா? சாக்கெட்டை காணாம முண்டாச்சி பண்ணியை தூக்கி தள்ள மாட்டிக்கிறியா? தொப்புளு தெரியுது வெளியில், மருமம் எடுக்க போகிற, இது மாமனும் பேர புள்ள எடுக்க போகிற, உனக்கு இந்த கேடு. நீ வந்து என்ன சொல்ல வரிய? என்ன அம்மா கேழி கொஞ்சம் நஞ்ச கேடியே இல்லை பட்டுக்க. என்னத்தை சொல்கிறது, எல்லாம் தலையெழுத்தா போச்சு போ. என்ன நம்ம சொந்தக்காரியாச்சே, நம்ம என்னத்தை பேசணும் கிட்டன்னு நான் கிளம்பி வந்து போட்டோம். அவ்வளோ ரெண்டு பேரும் இதான் சமயம் மட்டும் தூக்கிக்கிட்டு வண்டியை தூக்கிட்டு ஓடிவிட்டா. எனக்கும் அவளுக்கும் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் சண்டை வலு முட்டி போயிருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி வேலை பண்ணி விட்டாக்காவ மருமவ. என்ன செவனோன்னு வண்டி ஓட்டணும்ல இருட்டு கேடு கட்ட என்னடி பண்ணுவாளுவோ? உன்னை உரைக்காத விட்டாள் அது வரைக்கும் சந்தோஷம். சரி சரி, அவளுக்கு பயிர நான் உன்னை இது பண்ணிக்கிறேன் டீ, இல்லாட்டி நீ எடு மனசில் வச்சுக்க அழட்டி. எனக்கு மருமவளாண்டான்னா உனக்கு மருமவளாண்டான்னா எல்லாம் ஒன்று தான். சரி அதை விடுங்க, வேற என்ன எதுவும் ஊருக்குள்ளே எதுவும் பேசிக்கிறாங்களா? அட ஆமாக்கா, சொல்லறான் வந்தேன் நான். ஏக்கா இந்த நாகம்மா இருக்கிறாளே, இந்த நாகம்மா மாவனும் மவளும் வெளிநாட்டுக்கு போய் ஒருத்தவன் 10 லட்சம் சம்பாரிச்சு இந்த சென்னையில் 10-60 லட்சத்துக்கு வீடு வாங்கி போட்டுட்டாங்களாம். 10,000க்கு மாசமா இருக்கிறாளாம் காவ. இதெல்லாம் கேட்கறதுக்கு காதுக்கே நாராசமாக இருக்கு பார்த்துக்க. என்னத்த சொல்றது நான், எனக்கும் மருமக வந்து 3 வருஷம் ஆகுது. என்னத்தடி எதுவும் குளிச்சியா தள்ளி போச்சான்னு கேட்டதுக்கு ஓன்னு ஓலை முட்டுக்கிட்டு நேரம் மகளிர் போலீஸுக்கு போவன்னு மிரட்டுறா அவ ஆத்தாக்காரி. இவகிட்ட ஒன்றும் பேச முடியல, அதுக்குள்ள அவ ஆத்தாக்காரி பொங்கிக்கிட்டு வரா. நான் என்னத்தை சொல்றது? இதெல்லாம் கேட்கக்குள்ள இந்த நாகம்மா வீட்டு கதையை நினச்சா ஒரே வேதனையாக இருக்குக்கா எனக்கு. ஆமாம் ஆமாம், நானும் அந்த பக்கம் தாண்டி போனேன். என்னம்மா அன்னைக்கு அந்த குட்டியையும் அந்த பயலையும் வீட்டு வாசலில் முட்டி போட வச்சு என்னென்னமோ பண்ணி விட்டாளுவோ. இன்னைக்கு அவள் நல்லா சம்பாதிக்கிறான்னு ஏமாறுமவ ஏமாவன் ஏமாறுமவ ஏமாறுமவ ஏமாவான்னுக்கிட்டு மாற அடிச்சுக்கிட்டு கிடக்குறாளா அந்த நாகம்மா. பத்தாயிரத்துக்கு அவன் மாவ பேர் அழகு கேசரியான். என்னட்ட கேசரியோ போங்க, பேர் வச்சுக்கிறாளுவோ, பேர் நல்லா கேட்டாலும் சிரிப்புடா வருது எனக்கு. அழகு கேசரின்னு பேரை வச்சுவிட்டு மொவரை சிரிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த மொவரைக்கு எவன் எந்த ஊரில் மாப்பிள்ளை இருக்கிறான்னு தெரியல போங்க. என்னட்ட சொல்கிறது எக்கா, அந்த அழகு கேசரி இருக்கிறாளா அவன் மொவரைக்கு அவ என்னென்ன சிகை அலங்காரம் என்னென்ன முக அலங்காரம், சத்தியமாக எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல பாட்டுக்க. எப்படி சிரிக்கிறாளோ பாரு, அவள் அழகா இல்லைன்னு இவ்வளோ சிரிக்கிறாளோ. நாளைக்கு போய் வைக்கிற மாதிரி வட்டி அவள் ஆட்டாக்கிட்ட. யாருக்கிட்ட புள்ளிவ ஒழுங்கா லட்சணத்தில் பிறந்திருக்கு. என்னம்மா அவ தவறி போய் ஒரு கோணலும் கிறுக்கலும் மாதிரி பிறந்து விட்டாலாம். அழுக்குன்னு உள்ள எல்லாம் கடை பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாளுல. வைக்கிறேன் வைக்கிறேன் வேட்டு என்ன கணக்கில் கொஞ்சம் நான் உக்காந்துருக்கிறேன்னு எவ்வளவு என்கிட்ட பேசி கொடுத்தாளா? என்ன ஓரம் கட்டின மாதிரி தானே ஓரம் கட்டி வச்சுக்கிறாளுவோ. இவ்வளோக்கு இழுக்கே மொட்டை விட்டு கடையெல்லாம் சொல்லி கொண்டு போய் விட்டுருக்கு. என்னை நல்லா மழிக்கிறாளுவல. மொட்டைச்சிக்கிட்டையும் போச்சு பழக்க வழக்கம் அவ்வளோ கிட்டையும் போச்சே. இருக்கட்டும் வச்சுக்கிறேன், பெரிய கச்சேரியா இருக்கு.
எக்கா அது மட்டும் இல்லக்கா, என்னமாப்பா ஒரு மாப்பிள்ளை போன வாரத்தில் வந்தா மாதிரி முன்னாடி எல்லாம் பொறி பொறி ஒட்டி விட்ட மாதிரி பல்லுக்கா. அவ முகர கிட்ட இருக்கிறதுக்கு என்ன இது பல்லா இருக்கிறான், இவகிட்ட போய் நான் என்னட்டு குடும்பம் பண்ணிட்டு, அதனால நான் ஒன்றும் குடும்பம் பண்ண மாட்டோம், எனக்கு இவன் தேவையில்ல கல்யாணமே வேணா போங்கடி அப்படின்னு தொரட்டி விட்டா பாரு. தெருவட்டில் தெரு வரைக்கும் தொரட்டி அடிச்சு தான் தொரட்டி விட்டாங்க அந்த மாப்பிள்ளையோ அவன் அப்பா அத்தாலையோ. எனக்கு என்ன கேள்வினா இவ இருக்கிற அழகுக்கு வேற எந்த ஊர்ல தான் மாப்பிள்ளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரியல நாகம்மா. என்னம்மா எனக்கு வேற நேராண்டி இருக்கு மானியா. என்னட்டு சொல்றது? பொழுதிக்க அது தெருவில் இடையே ஒரு கலப்பாடா.